Mega twenty four நேயர்களுக்கு வணக்கம். மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மார்பகங்கள்ல ஏற்படுற நீர்க்கட்டி. இந்த மார்பகங்கள்ல ஏற்படுற நீர்க்கட்டினோட இன்ஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஆயிட்டே போகுது. இது என்ன மாதிரி ஏஜ் குரூப்புக்கு வருதுமா அப்படின்னா, ரொம்ப இளம் வயசு பிள்ளைங்க, ஒரு பதிமூணு வயசு, ஒரு இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, எல்லா ஏஜ் குரூப்புக்கும் லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நூத்துல ஏறக்குறைய ஐம்பது பேர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவு அப்படின்னு சொல்லலாம். இதை மெடிக்கலி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் ஆஃப் பிரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்பகங்கள்ல வந்து பாருங்க பலவிதமான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. Mastitis, fibrocystic disease of breast, fibro adenoma, tumour, அதாவது breast cancer, இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய சொல்லிட்டே போலாம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவாங்க இதன்னா மார்பக நீர்க்கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா வந்து பாருங்க, இந்த மார்பக நீர்க்கட்டி நான் சொன்ன மாதிரி எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கும் வருது. இது வரத்துக்கு என்னங்க காரணம் அப்படின்னா எக்ஸாக்ட் எட்டியாலஜி கண்டுபிடிக்கலைங்க. பட் நியர்பை எட்டியாலஜிஸ் நிறைய சொல்றாங்க. என்ன அப்படின்னா ஹார்மோன்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இது வரத்துக்கு காரணம். பிரதானமா வந்து பாத்தீங்கன்னா oestrogen excess, progesterone deficiency, progesterone insufficiency அப்படின்றது சொல்றாங்க. இப்ப இந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன்லாம் வந்து பாருங்க நார்மலா ஆவரேஜா ஈக்குவலா செக்ரீட் ஆகணும். இந்த ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் செக்ரீஷன்ல வந்து பாத்தீங்கன்னா பிளக்சுவேஷன் ஏற்படுது, டெஸ்டோஸ்டிரான் ஜாஸ்தி செக்ரீட் ஆகுது, அதிகப்படியான மன உளைச்சல்ல இதெல்லாம் வரும். நான் பயங்கர வெயிட்டா இருக்கேன், இதெல்லாம் வரும். நான் பெருசா வீட்டு வேலையே செய்யறது இல்ல. பொதுவா வந்து பாருங்க பழைய காலத்துல இந்த மாதிரி நோய்கள்லாம் கம்மி. காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு லேடிஸும் உங்க வீட்டு வேலையை அவங்களே செஞ்சாங்க. துணி துவைக்கிறது, வீட்டை குனிஞ்சு பெருக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, மாடி ஏறி போய் துணி காய போட்டுட்டு திருப்பி வர்றது, இந்த மாதிரி நிறைய வேலை. அதுக்கும் மேல விவசாயம் செழிச்சு இருந்துச்சு. இந்த வேலைகள்லாம் வந்து பாருங்க ஆல்மோஸ்ட் எல்லா யோகாசனாசும் கவர் ஆயிடும். இப்ப நம்ம பெருக்கிறோம். இப்ப நம்ம பெரும்பாலும் வந்து பாருங்க ஆஹ் வேலை செய்யறோம், வேலைக்கு போறோம் வரோம், ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியா இருக்கு, பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களை ஸ்கூல் கூட்டிட்டு போய் விடுறது. ஸோ லேடிஸ்க்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப பெருக்கிறதுக்கு, வீடு கிளீன் பண்றதுக்கு, பாத்திரம் தேய்க்கிறதுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சர்வன்ஸ் வச்சிடுறாங்க. சர்வன்ஸ்லாம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க, நம்ம ஆரோக்கியம் ஹீனமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம பெருக்கினாலும் என்ன பண்றோம், இவ்வளோ பெரிய தொடப்பத்தை வச்சு அப்படியே பெருக்கிறோம் இல்லைங்களா? இப்ப உதாரணத்துக்கு இப்ப எங்க வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா சர்வன்ஸ் சர்வன்ஸ் கிடையாது, நான் தான் எல்லா வேலையும் செய்வேன். நம்ம வந்து ஸ்டாஃப்ஸ் வராங்க, அம்மா கொஞ்சம் பெருக்கிடுமா அப்படின்னா இவ்வளோ பெரிய தொடப்பத்தை வச்சு அந்த தொடப்பத்தோட நுனி லைட்டா இப்படிதான் டச் ஆகும், அப்படி பெருக்குவாங்க. இதே நான் பெருக்கணும்னா மாங்கு மாங்கு மாங்குன்னு வீட்டை பெருக்குவேன். அப்ப நான் பெருக்கிட்டு அதை தரையை வந்து நம்ம தொட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கூட டஸ்ட் இருக்காது. பிள்ளைங்க பெருக்குனாங்க அப்படின்னா அப்படியே இருக்கும்.
ஸோ என்னன்னா மேக்சிமம் நிறைய பேருக்கு சுத்தமா பெருக்க தெரியல அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன பிள்ளைங்க பெருசா தெ- பெருக்க தெரியல அப்படின்னு சொல்லலாம். இப்ப அந்த சின்ன தொடப்பத்தை வச்சு நம்ம குனிஞ்சு நம்ம பெருக்கிறோம் அப்படின்னும் போதே ஹர்த்த பாதாசனம் கவர் ஆயிடும். அப்ப ஹர்த்த பாதாசனம் பரும் பண்ணும்போது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வராது, முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வராது. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து பாருங்க, நம்ம முன்னோர்களை கம்பேர் பண்ணிட்டே இருக்கலாம். அவங்க ஆரோக்கியமா இருந்ததுக்கு நம்ம ஆரோக்கியம் கம்மியா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குங்க. ஆஹ் இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கே யோசிப்பீங்க, அவங்க எல்லாம் பெருசா சம்பாதிக்கலைங்க, நாங்க சம்பாதிக்கிறோம் அப்படின்னு. அதையும் ஏத்துக்க வேண்டியதுதான். பிளஸும் இருக்கு மைனஸும் இருக்கு. பட் பியாண்ட் that ஆரோக்கியம் ஒரு பிளேட் எங்க விற்கும் அப்படின்னு தேடுற மாதிரி இருக்கு நம்மளோட நிலைமை இல்லைங்களா? அப்ப இது வந்து பாருங்க, இந்த மாதிரி நம்மள நம்ம வந்து நம்மள பெருசா வந்து வருத்திக்காம மனதளவுல மட்டும் நம்ம மூளையை மட்டும் பெருசா வருத்திக்கிறோம், உடம்ப வருத்திக்கிறது இல்லை. அதனால நம்மளுக்கு ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் அப்படின்றது ஜாஸ்தி ஆகுது. ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக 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 ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன்ஸ்ன்றது லேடிஸ்க்கு சாலிடா வருங்க. உடல் பருமன் அதிகமாக அதிகமாக ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் வரும். அப்ப உடல் பருமன் அப்படின்றது இருக்கக்கூடாது. உடல் பருமன் இருக்கக்கூடாது. நான் என்ன பண்றேன், பட்னி கிடக்குறேன், நான் கீட்டோ டயட் இருக்கேன், பாலியோ டயட் இருக்கல, இதெல்லாம் நல்லதுதான். ஆனா ஒரு டாக்டரோட அட்வைஸ் பிரகாரம் எடுக்கணும். நானே வந்து சோஷியல் மீடியால பாக்குறேன், கச்சா முச்சான் டயட்டை மாடிஃபை பண்றேன். அதனாலதான் வந்து பாருங்க, ஆஹ் நாங்க வந்து ஃபாஸ்டிங் இருந்தோம், வெயிட்டை குறைச்சோம், இறந்தோம், இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து நம்ம சோஷியல் மீடியால நியூஸை பாக்குறோம். சரி, ஓகே, இப்ப எல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒபிசிட்டி ஒரு மெயின் காரணம், நம்மளோட டயட்ரி ஸ்டைல் ஒரு மெயின் காரணம். நிறைய பீஸாஸ், பர்கர்ஸ், ஷவர்மாஸ், அதுக்கும் மேல ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், நம்ம பிரியாணி பிரியாணி வந்து நம்ம பெருசா வந்து வருத்தப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. காரணம் என்ன அப்படின்னா அதுல இருக்க ஸ்பைசஸ் எல்லாமே அதனோட பலன்கள் எல்லாமே அலாதி அப்படின்னு சொல்லலாம். அது அன்னாசி பூவானா இருக்கட்டும், பிரியாணி இலையானா இருக்கட்டும், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், இது எல்லாத்துக்குமே ஏகப்பட்ட மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் லிமிட். பிரியாணி நல்ல ஒரு பெரிய ஃபுல் பிரியாணி நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு உழைப்பு கிடையாது. அதோட கேலரிஸை நம்ம கவுண்ட் பண்ணணும். பிரியாணி தாராளமா சாப்பிடுங்க, இவ்வளவு சாப்பிடுங்க. ஒரு கேலரிஸை கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வராது. சரி, ஓகே, இப்போ இவ்வளோ விஷயம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கும் மேல மார்பகங்கள்ல நீர் கட்டி வந்துடுச்சு. எனக்கு என்னென்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் பிரதானமா வலி இருக்குமா. வலி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மின்னல் அடிக்கிற மாதிரி பளீர் பளீர்னு வலி. இந்த நிப்பிள்ஸ்னோட இன்ட்ராயிங் பெயின் அப்படிம்பாங்க. இந்த நிப்பிள உள்ளுக்கு இழுத்தா எப்படி இருக்கும், அதாவது நிப்பிள்ன்றது மார்பக காம்பை உள்ள அப்படியே வச்சு இழுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வலி வரும். ஜிவ்வு ஜிவ்வு ஜிவ்வுன்னு ஒரு வலி வரும். ஊசி எடுத்து சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி ஒரு வலி வரும். இத்தனை வலி வரும். இதை வச்சு மார்புல ஏதோ ஒரு தொந்தரவு இருக்கு அப்படி நீங்க கண்டுபிடிச்சலாம். அதுக்கும் மேல மார்பகங்களை பால்பேட் பண்ணும். பால்பேட் பண்ணுன்றது இப்படி வச்சு பால்பேட் பண்றதை விட இதுதான் மார்பகங்கள்னா இந்த இடத்த வச்சு நம்ம பால்பேட் பண்றோம் அப்படின்னும் போது உருண்டையா ஏதாவது தெரியும். உருண்டையா தெரிஞ்சாலும் உடனே ஸ்கேன் பண்ணணும். அதே மாதிரி இந்த தண்ணி சேர்ந்துற ஒரு கிணத்துல தண்ணி சேர்ந்துற கயிறு இருக்கு இல்லைங்களா, தாம்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த தாம்பு கயிறு மாதிரி திரி திரியா தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் உடனே நம்ம ஸ்கேன் பண்ணணும். அது வந்து பாருங்க ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் ஆஃப் பிரஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இல்ல ஃபைப்ரோடினோமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மூணாவது என்ன வரும் அப்படின்னா மார்பக காம்பை அமுத்தும் போது நல்லா அழுத்துறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், லைட்டா வந்து வெள்ளை திரவம் வரும். அது வந்து சீரஸ் ஃப்ளூயிட், ஒரு நசுருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சீரஸ் ஃப்ளூயிட், ஒரு தண்ணி மாதிரி நசுறு வரலாம், இல்ல வெள்ளை திரவம் வரலாம், இல்ல பால் வரலாம். அதுக்கும் மேல வந்து பாருங்க ஒரு சிலருக்கு சீழ் வரலாம், ஒரு சிலருக்கு ரத்தம் கலந்து வரலாம். இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அது ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் ஆஃப் பிரெஸ்ட் இருக்கு அப்படின்னு அர்த்தம். என்ன பண்ணலாம், டக்குன்னு போங்க, ஒரு ஸ்கேன் எடுங்க, சிம்பிளா ஒரு ஸ்கேன், மார்பகங்கள் யூஎஸ்ஜி பிரெஸ்ட் ஒன்று எடுங்க, அது ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு உணவியல் மாற்றங்கள் அப்படின்றத ஏற்படுத்துங்க. வாழ்வியல் மாற்றம், நல்ல எக்ஸசைஸ், ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை, முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியா இருக்க ட்ரை பண்ணுங்க. எல்லாமே இருந்தாதான் ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா உலகத்துல யாராலையுமே ஹாப்பியா இருக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு இது ஓகே போதும் அப்படின்ற ஒரு மனசோட இருக்கீங்க அப்படின்னா ஹாப்பியா இருக்க முடியும். ரெண்டாவது உணவியல் மாற்றங்கள்ல நம்ம என்னென்ன எடுக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் இருக்கு, ஃபைப்ரோசிஸ்டிக் டிசார்டர் ஆஃப் பிரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சோயா ப்ராடக்ட்ஸ் எடுக்கக்கூடாது. இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க ஆரோக்கியம் சார்ந்த ஒரு விஷயமா சோயா கேர்டு, சோயா மில்க் இதெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த டோஃபு, மீல் மேக்கர்ஸ் இதெல்லாம் எடுக்கிறாங்க. அதுல நிறைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இருக்கதாங்க செய்யுது. வெயிட் குறைக்கிற கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய பேர் அதை எடுக்கிறாங்க, தப்பு இல்லை. ஆனா இந்த மாதிரி ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் ஆஃப் பிரெஸ்ட் இருக்கவங்க அதை அவாய்ட் பண்ணுங்க. நார்மல் மில்க், நார்மல் கேர்டு எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், காஃபில ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. காஃபியை பத்தி நிறைய நானே பேசியிருக்கேன். பட் பியாண்ட் that இந்த மாதிரி தொந்தரவு இருக்கவங்க, மார்பக நீர்க்கட்டி இருக்கவங்க காஃபியை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா காஃபினோட மூலக்கூறு கஃபைன் இந்த தொந்தரவை அதிகப்படுத்திடும். மூணாவது விஷயம், நம்ம பெயின் கில்லர்ஸ் நிறைய ஒரு பொட்டி கடையில எல்லாம் நிறைய பேன் பண்ண பெயின் கில்லர்ஸ் எல்லாம் விற்பாங்க. அந்த பெயின் கில்லர்ஸ் பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். அதே மாதிரி சளிக்கு நல்லா கேட்கக்கூடிய, கோல்டுக்கு நல்லா கேட்கக்கூடிய டேப்லெட்ஸ் அதிலெல்லாம் பின்னாடி திருப்பி பாருங்க கஃபைன் இருக்கு. அந்த டேப்லெட்ஸை ஒதுக்கி வச்சுட்டு நார்மலா மியூகோலைட்டிக் டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. இதை அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மார்பகங்கள் கையாளுறது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இப்ப கல்யாணம் ஆனவங்களா இருந்தாங்கன்னா காய்ஷன் போது மார்பகங்களை கையாளுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அடுத்த விஷயம், எப்பயுமே சப்போர்ட்டிங் பிரேசியர்ஸ் போட்டுக்கோங்க. இப்ப பிரேசியர்ஸ்லயே வந்து பாருங்க ஒரு பெரிய ஒரு குழப்பமே இருக்கு எல்லாருக்கும். பேடட் பிரேசியர்ஸ் யூஸ் பண்ணலாமா, இல்ல வந்து நார்மல் பிரேசியர்ஸ் யூஸ் பண்ணலாமா? பேடட் பிரேசியர்ஸ் யூஸ் பண்ணா பெரிய பெரிய நோய்கள் வருது, ஏன் கேன்சரே வருதுன்னு கூட படிச்சேனே அப்படின்றதுலாம் அதை பத்தி நம்ம ஒரு பதிவாவே பார்க்கலாம். பொதுவா பிரேசியர்ஸ் அப்படின்னாலே இந்த full covered brassieres, breathable brassieres அப்படின்ற மாதிரி போட்டுக்கணும். அது என்னங்க அந்த full covered brassieres, breathable brassieres அப்படின்னா ஒன்னும் இல்லைங்க. நம்ம பெரியம்மா பாட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முண்டா பாடி அப்படின்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த முண்டா பாடி தான் வந்து பாருங்க துணியில தச்சு ஜாக்கெட் மாதிரியே போட்டிருப்பாங்க, கரெக்ட் சைஸ்ல போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இந்த காடா துணியில போட்டிருப்பாங்க. அதுதான் வந்து இப்ப பிரீத்தபிள் பிரேசியர்ஸ். அதாவது மார்பகங்களுக்கு காத்து ஃப்ரீயா போற மாதிரி ஃபுல் கவர்ட் பிரேசியர்ஸ் அப்படிங்கிறது மார்பகங்களை கம்ப்ளீட்டா கவர் பண்ணும். அதுதான் அந்த முண்டா பாடி அப்படின்றது தான். இப்ப அந்த மாதிரி வேற வேற பேர்ல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா மாடர்னா வந்திருக்கு. நீங்க அப்படி மாடர்னா வாங்கி வயசு கம்மி, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷனேட்டான ஆளா இருந்தா நீங்க அப்படி கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா முண்டா பாடி தச்சு போட்டுக்கலாம். இது பெஸ்ட். எப்பயுமே சப்போர்ட்டிங் பிரேசியர்ஸ் அப்படின்றது போடணும். ஓவர் டைட்டும் வேண்டாம், ஓவர் லூஸும் வேண்டாம். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு கூட நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் ஒரு மில்க் ஷேக் சொல்றேங்க. அந்த மில்க் ஷேக் ரெகுலராகவே குடிச்சுக்கோங்க. அது எதுக்கு அப்படின்னா ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷனை பெரிய லெவல்ல குறைக்கும். இதுக்கு முதல்ல வந்து பாருங்க, பாதாம். பாதாம்ல இருக்க வைட்டமின் இ மார்பகங்களோட ஆரோக்கியத்துக்கு நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் ஹெல்ப் பண்ணுது. அப்ப பாதாம் நம்ம இவ்வளவு பாதாம் எடுக்க முடியாது. நம்ம என்ன பண்ணலாம், தினம்தோறும் எடுக்கிறோம் அப்படின்ற பேசிஸ்ல ஒரு நாளைக்கு ஆறு பாதாம் எடுத்துக்கலாம். ஆறு பாதாம தண்ணியில ஊற வச்சிடுங்க. அதே நிறைய பேருக்கு இதுல சந்தேகம் வரும், பாதாம் வந்து தோலோட எடுக்கலாமாம்மா, வெளிநாட்டுல எல்லாம் வந்து தோல் எடுத்துட்டு தானே கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்க அந்த பாதாம் ஃப்ளோரை ரெடி பண்றாங்க, அதனால தோல் எடுக்கிறாங்க. பாதாம் தோல்லையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்கு. ஆல்மோண்ட் ஸ்கின் புரோட்டீன் அப்படின்ற சத்துக்கள் பாதாமோட தோல்ல இருக்கு, ஓகேங்களா, புரதம் இருக்கு. அப்ப அந்த பாதாம் தோல் தோலோட ஒரு ஆறு பாதாம் ஊற வச்சிடுங்க. சியா விதைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த சியா விதைகள்ல இப்ப ரொம்ப வந்து சமூக வலைத்தளத்துல ரொம்பவே ஃபேமஸ். வெயிட் குறைக்கணுமா சியா சீட்ஸ் சாப்பிடு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய வருது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கதான் செய்யுது. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அதுல ஆரோக்கியமான கொழுப்புகள், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைய இருக்கு, பிரதானமா இருக்கு. அதனால வந்து பாருங்க, ஒரு பெரிய teaspoon chia seeds, pumpkin seeds, அதாவது இந்த பூசணி விதைகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷனை நல்லாவே ரெக்டிஃபை பண்ணுது, ப்ரொஜெஸ்ட்ரோன் செக்ரீஷனை அதிகப்படுத்துது, ஈஸ்ட்ரஜனை கம்மி பண்ணுது. ஸோ அதனால அந்த பூசணி விதைகள் ஒரு டீஸ்பூன். ஃபிளாக்ஸ் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபிளாக்ஸ் சீட் அப்படிங்கிறது ஆளி விதை, அது அப்படியே சாப்பிடக்கூடாது. அது எள்ளு மாதிரி இருக்கும், வாங்கி லைட்டா வறுத்துருங்க, எள்ளு மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு வெடியும். அதை எடுத்து வச்சு அது ஒரு டீஸ்பூன். காஞ்ச திராட்சை ஒரு இருபது. இது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஊற வச்சிடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். ஒரு சின்ன மிக்சி கப்ல போட்டு ஒரு கிளாஸ் பால் ஊத்தி அடிச்சு மில்க் ஷேக் காலையில குடிச்சிடுங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஹார்மோனல் ஃபிளக்சுவேஷன் இருக்கு அப்படின்னாலே நீங்க வந்து வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு அர்த்தம். இல்லம்மா நாங்க ஒல்லியா தான் இருக்கோம், ஒல்லியா இருந்தா கூட பரவாயில்ல, இந்த இந்த மில்க் ஷேக் மட்டுமே போதும். இதை சாப்பிட்டாலே மதியானம் வரைக்கும் நம்மளுக்கு திம்முன்னு இருக்க சென்சேஷன் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாப்பாட்டுல நிறைய எண்ணெய் சேர்த்துறது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இப்ப ரசம் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரசத்துக்கு மேல இவ்வளோ எண்ணெய் இருக்கும், அவ்வளோ எண்ணெய் வேண்டாம். குழம்புன்னா இவ்வளோ எண்ணெய், சாம்பார்ல இவ்வளோ எண்ணெய். எப்பயுமே தேர்ட்டி பிளஸ் ஏஜ் ஆகுதா ஒரு நாளைக்கு நாலு டீஸ்பூன் எண்ணெய் தான் லேடிஸ்க்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்ணெய்னால நிறைய காம்ப்ளிகேஷன் வருது அப்படின்றத விட நம்ம எண்ணெய் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. சரிங்க, இப்ப நாங்க வந்து பாருங்க நெய் சாப்பிடுவோம், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டீஸ்பூன் நெய், மூணு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெயில என்ன எண்ணெய்ங்க எடுத்துக்கலாம், என்ன எண்ணெய் நீங்க யூஸ்வலா யூஸ் பண்றீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணணும். தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். மோஷன் ஃப்ரீயா போயிடணும். மோஷன் ஃப்ரீயா போல அப்படின்னா இந்த மார்பகங்கள்ல ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் அதிகமா இருக்க மாதிரி தெரியும். அப்போ மோஷன் ஃப்ரீயா போகணும். மோஷன் ஃப்ரீயா போறதுக்கு என்ன ஆப்ஷன்? மதியானம் நார் சத்து நிறைய சேர்த்துக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, தினம்தோறும் இருநூத்தி ஐம்பது கிராம் வந்து காயா எடுத்துக்கணும். இல்ல ஒரு அரைக்கட்டு கீரை பொரியல் எடுத்துக்கோங்க. தண்ணி மூணு லிட்டர் குடிங்க, ஆட்டோமேட்டிக்கா மோஷன் ஃப்ரீயா போகும். மோஷன் ஃப்ரீயா போகுதுனால இந்த எக்ஸசிவ் ஈஸ்ட்ரஜன் அந்த இம்பேலன்சஸ் அப்படின்றது சார்ட் அவுட் ஆக பார்க்கும். ஸோ மார்பகங்கள்ல நீர்க்கட்டி அப்படின்னா என்னென்ன மாதிரி வாழ்வியல் மாற்றத்தை நீங்க ஏற்படுத்தணும், உணவியல் மாற்றத்தை என்னென்ன மாதிரி ஏற்படுத்தணும் அப்படின்றத நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.